எனக்கு கல்யாண வயசு வந்தா என் ரிலேட்டிவ்ஸ் மொத்தம் நாலு விதம்.
ஒன்னு, என்னை எப்போ எங்க பார்த்தாலும் எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு கேட்பாங்க கொஸ்டின். ஏன்னா என்ன கேள்வி கேட்கறது மட்டும் தானே அவங்களுக்கு ஃபுல் டைம் மிஷின். ரெண்டு, அந்த பொண்ணோட ஜாதகம் இந்த பொண்ணோட ஜாதகம்னு வச்சிருப்பாங்க ஒரு ஃபைலு. சரி நமக்கு ஏத்த வரன காட்டுங்கன்னு சொன்னா இல்லன்னு சொல்லி கொடுப்பாங்களே ஒரு ஸ்மைலு.
அரவிந்த் அம்மாக்கு ஒரு போனை போடுவோம். ஹலோ, அவனை படிக்கிறதுக்கெல்லாம் வெளியே அனுப்பாத, லவ் கிவ் ஏதாவது பண்ணிட்டு வந்து தொலைய போறான். பொண்ணு பாக்குறியா? அவனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்லாம் கேட்காத, உனக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிடு. எனக்கு தெரிஞ்ச பையனுக்கு டிப்ளமா முடிச்ச நாள்ல இருந்து பொண்ணு பாக்குறாங்க. அவனுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஜோடி இருந்தா சொல்லுப்பா.
ஆண்டி, நம்ம ஜோடியில அந்த அண்ணனுக்கு கண்டிப்பா ஒரு ஜோடி கிடைக்கும். அங்க பாருங்க.
ஜோடியில ஜோடியா? புரியலையே.
ஜோடி டிப்ளமா twelfth tenth அதுக்கு கீழே படிச்சவங்களுக்கான பிரத்யேக திருமண சேவை ஆப். ஜோடி நமக்கு ஏத்த ப்ரொஃபைல்ஸை கொடுக்கும் தேடி.
ஜோடி ஆப்ல அப்படி என்னெல்லாம்ப்பா இருக்கு?
ஜோடி ஆப்ல லட்சக்கணக்கான ப்ரொஃபைல்ஸ் இருக்கு. எல்லா ப்ரொஃபைல்ஸுமே மொபைல் வெரிஃபைட். அது மட்டும் இல்லாம ஜோடியில பொண்ணுங்களுக்கு முற்றிலும் இலவசம்.
அப்ப எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் நான் அதை சொல்லலாமா?
கண்டிப்பா சொல்லுங்க. ஜோடி ஆப் ஃபுல்லாவே தமிழ்ல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இது கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, இதுல அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு எந்த பேங்க் போகணும்?
பேங்க் எல்லாம் போகாதீங்க. இங்க பாருங்க, பிளே ஸ்டோருக்குள்ள போனா உங்க போன்லயே ஜோடி ஆப்பை Download பண்ணலாம்.
அட, இவ்வளவு ஈஸியா இருக்கே.
நீங்களும் இப்பவே ஜோடி ஆப்பை Download பண்ணுங்க. உங்களுக்கு ஏத்த ஜோடி அதுல கண்டுபிடிங்க.